ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் கோவிலுக்கு நியர்பையில் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு வாடகைக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு போர்ஷன் மட்டும் வாடகைக்காக இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. 835 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 ரூபா சொல்கிறாங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.